வணக்கம். வான்புகழ் வள்ளுவர் பெண்ணின் இலக்கணத்தை ஒரு திருக்குறளில் அழகுற எடுத்துரைக்கிறார். ஒரு பெண் முதலில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் செல்வாக்காக விளங்கிய பல நூல்கள் என்ன கூறின? ஒரு பெண் வாழ்வின் எல்லா பருவத்திலும் ஏதோ ஒரு ஆணுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தின. ஆனால் வள்ளுவர் புரட்சி செய்கிறார். ஒரு பெண் முதலில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி தன்னை காக்க வேண்டும் என்று சொன்னால் அவளுக்கு கல்வி அறிவு வேண்டும், பொருளாதார உயர்வு வேண்டும். இந்த இரண்டும் இருக்கக்கூடிய பெண்தான் தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆக பெண்ணுக்கான அடிப்படை உரிமை அவளுக்கு கல்வியும் பொருளாதாரமும் என்பதை வள்ளுவர் கூறுகின்றார். அதற்கடுத்து தன்னை மணந்த கணவனையும் குடும்பத்தையும் பாதுகாத்தல். தொழிலுக்காகவோ போருக்காகவோ வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ இல்லத்தின் தலைவன் வெளியே சென்று விட்டால் அந்த குடும்பத்தை தடுமாறாமல் நிலைநிறுத்தி காக்க வேண்டிய பொறுப்பு அல்லது ஆற்றல் பெண்ணுக்கு இருக்கிறது. மூன்றாவதாக தகுதி வாய்ந்த போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வகையில் தன்னுடைய குடும்பத்தின் பெருமையை காக்க வேண்டும். நான்காவதாக சோர்வு என்ற தன்மை இல்லாதவளாக அவள் இருக்க வேண்டும். இயல்பாகவே பல்வேறு பணிகளை எடுத்துச் செய்வதன் காரணமாக மடி என்று சொல்லக்கூடிய சோம்பல் பெண்களுக்கு இல்லாமல் இருக்கும். சோர்விலே சொற்சோர்வு என்று ஒன்று உண்டு. சொல்லக்கூடாதவற்றை சொல்லுதலும் சொல்ல வேண்டியவற்றை சொல்லாது விடுதலும் சொற்சோர்வின் வகைப்படும். அந்த சோர்வும் இல்லாமல் இருக்க வேண்டும். உறவையும் வாழ்வையும் காப்பதும் வளர்ப்பதும் அழிப்பதும் சொல்லினால் ஆகும். அதனால் சொல்லின்கண் சோர்வினை பெண் ஒருபோதும் அடையக்கூடாது. இந்த நான்கும் பெண்ணுக்கான இலக்கணமாகும். வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்றார், தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த பேணி என்ற சொல்லை திருக்குறளிலே படித்த பாவேந்தர் தான் கூறுவார், பெண்கட்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே. அவ்வகையில் பெண் என்பவள் தன்னை காப்பாள், தனக்கு துணையான கணவனை காப்பாள், அழியாத புகழினை காப்பாள், எச்சோர்வும் உண்டாக்காமல் குடும்பத்தை காப்பாள் என்று வள்ளுவர் போற்றி பாடுகின்றார். அன்புக்குரியவர்களே, வள்ளுவர் பெண் என்ற சொல்லிலே இந்த திருக்குறளை முடித்திருக்கிறார். ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களில் ஆண் என்ற சொல்லிலே எந்த குறளையும் அவர் முடிக்கவில்லை. ஏனென்றால் வாழ்வு நிறைவாவது பெண்ணால்தான் என்பதை வள்ளுவர் உணர்ந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.